Hello viewers, welcome from Lion Jamuna's channel. இப்போது நம்ம சமையல் செய்கிறோம். சமையல் செய்கிறது பாத்திரம் வந்து சுத்தமாக இருக்கணும். மோஸ்ட்லி நம்ம கடாய் தான் ரொம்ப யூஸ் பண்ணுறோம். அந்த கடாய் வந்து ரொம்ப எண்ணெய் பிச்சுக்கா ரொம்ப இதுவாக இருந்தாக்கா நம்ம வந்து அதை அப்படியே விட்டுட்டு மொத்தமாக சேர்ந்து கடைசியில் கருப்பாயிடுது. அப்புறம் நம்ம அதை வேஸ்ட்டாக கருப்பாயிடுதே ஒன்றும் பண்ண முடியலன்ட்டு நம்ம கடையில் தூக்கி போட்டுடுறோம். இப்போ பாருங்க, நான் என்ன பண்ணேன், இந்த கடாயி இதெல்லாம் வந்து ஒரு முப்பது வருஷத்து கடாய். இதெல்லாம் பாருங்க, இந்த இதெல்லாம் பாருங்க, காப்பர் பாட்டம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு முப்பது வருஷம் முன்னாடி காப்பர் பாட்டம் கடாய்க்கெல்லாம் வந்தது. நல்ல கா காலி பிராண்டு, இது பிராண்டடு கடாயி. இது தூக்கி போட எனக்கு மனசில்லை. அதனால் பாருங்க, இது கடாய் பின்னாடி பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, இந்த கடாய் பாருங்க, பாருங்க எப்படி இருக்குது, கருப்பாக இருக்குது பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி கருப்பாக இருந்தது இந்த கடாய். இது நான் என்ன பண்ணேன், எந்த இதுவும் கெமிக்கல் எதுவுமே நான் யூஸ் பண்ணல. வெறும் ஒரு கத்தி வச்சுக்கிட்டேன் பாருங்க. இந்த மாதிரி ஒரு இரும்பு இரும்பு கத்தி, இந்த கத்தியை வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு எம்ரி பேப்பர், அதாவது உப்பு காகிதம் சொல்லுவாங்க. இது வந்து ஹார்ட்வேர்ட்ஸ் கடையிலே கிடைக்கும் இந்த உப்பு காகிதம். இது ரெண்டு வச்சு தான் இது நான் க்ளீன் பண்ணேன். இது காப்பர் பாட்டன்றதால கொஞ்சம் புளி போட்டு எலுமிச்சம்பழம் போட்டு கொஞ்சம் நல்லா பாத்திரத்தை விளக்கிட்டேன். இன்னமும் தேய்க்க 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 பளபளன்னு ஆகிடும் பாருங்கள். அதே மாதிரி இதுவும் கொஞ்சம் போயிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் தேய்ச்சி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை க்ளீன் பண்ணேன் பாருங்கள். இப்போ இந்த கடாயோட இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கருப்பாக பின்னாடி எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இது நான் கேஸில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு கடாயை ஹீட் பண்ணிவிடுங்க. ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அந்த கீழே இருக்கிறதெல்லாம் நல்லா இதுவாகிடணும், சுட சுட இருக்கணும். அப்போ தான் அந்த பிசுக்கெல்லாம் வரும். இப்போ பாருங்க, நான் வந்து அந்த கடாயோட இப்போ இப்போ சூடாக இருக்குது, கேஸ் மேலே வச்சதால் சூடாக இருக்குது. இது பாருங்கள், இப்படி கவுத்து வச்சுட்டு நம்ம பாருங்கள், கவுத்து வச்சுட்டு கையிலேயே பாருங்க, இந்த கத்தி வச்சுக்கிட்டு பண்ணாலுமே பாருங்க எப்படி உதிர்ந்து போகுது பாருங்க. பாருங்க எல்லாம் பார்த்தீங்களா? இந்த எண்ணெய் பசுக்கெல்லாம் நல்லா முதல்ல கொஞ்சம் கேஸில் வச்சு பற்ற விட்டுடுங்க. நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கற்பூரம் தூள் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் ப நல்லா எரியட்டோன்னு பற்ற வச்சிட்டேன். அப்புறம் அந்த எண்ணெய் கசடெல்லாம் பற்றிட்டு போயிடுச்சு. இப்போ இது இருக்கிறது, இது இதை சுரண்டி எடுத்தாக்கா பாருங்க, கத்தியில் சுரண்டா வருது பாருங்க. ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. பாருங்க எப்படி சுரண்ட சுரண்ட கடாயோட இது நிறம் எப்படி தெரியுது பாருங்க. கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் மெதுவாக பண்ணாலுமே நல்லா வெள்ளையாக ஆயிடுது கடாயி பாருங்க. அது எவர் சில்வர் கடாயி, இது வந்து கல்கட்டா கடாய் சொல்லுவாங்க. நல்லா கனமாக, ரொம்ப நல்லா கனமாக இருக்கும். அதனால தான் இதெல்லாம் வந்து பாருங்கள் நல்லா நம்மளுக்கு லைஃப் லாங் வருது. நல்ல கனமான கடாய் வாங்க, அதெல்லாம் போட மனசு இல்லாது. இப்போ இதை நான் வந்து உங்களுக்கு எப்படி சொல் செய்யறதுன்னு சொல்லிட்டேன் பாருங்க. இப்படி சொன்னாலுமே வருது பாருங்கள். அந்த அதில் இருக்கிற இதெல்லாம் வந்து பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இதே மாதிரி உட்காந்து பொறுமையாக சுரண்டி எடுத்துட்டா நல்லா வெள்ளையாயிடும். அதுக்கப்புறம் நம்ம சபீனா கொஞ்சம் எல்லாம் போட்டு விம் லிக்விடு எல்லாம் லைமு எல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சிட்டா பளபளன்னு ஆகிடும். நம்ம தேய்ச்ச பிறகு இந்த கடாயோட இதுவை நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அந்த கருப்பு கலர் கருப்பு கலராக இருந்த இந்த கடாய் பாருங்கள் எப்படி நல்லா அது பளபளன்னு இருக்குது. ஆக்சுவலாக இன்னும் கூட நல்லா பளபளன்னு பண்ணலாம். நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படின்றதுக்காக ஒரு சில இடத்துலலாம் கொஞ்சம் விட்டு வச்சுருக்கேன் பாருங்க. ஒன்றும் ரெண்டே பொருள் தான். நான் இது எந்த கெமிக்கலோ எதுவுமே நான் யூஸ் பண்ணல. அது ஒன்று மனசில் வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த இந்த நைஃபு இரும்பு கத்தி கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கணும். இந்த கத்தி பாருங்க, இந்த ரெண்டு இந்த ரெண்டு பொருள், இது வந்து எம்ரி பேப்பர் உப்பு காய்க்குதோம். இந்த ரெண்டு பொருள் தான். ஃபஸ்ட்டு இந்த கருப்பு கலராக இருக்க அந்த இதெல்லாம் அந்த காந்து இருக்குது பாருங்க, அதெல்லாம் நல்லா ஸோ ஆனால் ஹீட் பண்ணணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, கடாயை ஹீட் பண்ணிட்டு தான் இந்த கடாயில் இருக்கிற அந்த கசடெல்லாம் நல்லா இது பண்ண, அப்போ தான் நல்லா ஈஸியாக வரும். அது முடித்து நல்லா இது பண்ண பிறகு அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த எம்ரி பேப்பர் போட்டு நல்லா தேய்ச்சாக்கா இங்கே நல்லா பள பளன்னு ஆகிடும். பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டுக்காக இந்த முதல்ல இந்த கலர் கருப்பாக இருந்தது, இப்போ இப்படி ஆயிருக்கு. உங்களுக்கு வித்தியாசம் காட்டுறதுக்காக தான் கொஞ்சம் விட்டு வச்சுருக்கேன். இது இது உங்களுக்கு காமி, இதுக்கு அப்புறமா நான் இதையும் நல்லா தேய்ச்சிட்டு நான் பளபளன்னு ஆக்கிடுவேன். நீங்களும் வீட்டில் உங்களுக்கு முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கூட இது தேய்ச்சி எடுக்கலாம். ஒரே நேரத்தில் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஒரு ரெண்டு நாளில் கூட நம்மளுக்கு இந்த மாதிரி பழைய கடாய் மாதிரி வரலாம். பாருங்கள், Lion jamuna's channel subscribe பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you viewers.